நிரூபிக்க போதுமானது. மேலும் திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா அல் அன்கபூத் அத்தியாயம் 29 வசனம் 48 அல்லாஹ் சொல்கிறான், இதற்கு முன்னர் நீர் எந்த வேதத்தையும் ஓதியவராக இருக்கவில்லை. இந்த புத்தகம் வரும் முன்பு உமது வலது கரத்தால் அதனை நீர் எழுதியவரும் அல்லர். அவ்வாறு இருப்பின் இப்பொய்யர்கள் சந்தேகத்திருப்பர். திருக்குரானை நபி அவர்கள் எழுதியதாக பலர் குற்றம் சுமத்துவார்கள் என்று எல்லா ஞானமும் படைத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் கடைசி இறைத்தூதரான நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், எழுத படிக்க தெரியாத உம்மியாக இருக்கும்படி இறைவன் பார்த்து கொண்டான். ஒரு சிறு குறிப்பை கூட, ஒரு பூச்சியை தொங்கவிடும் அளவுக்கு ஒரு காரணத்தை கூட விமர்சகர்களுக்கு அவன் கொடுக்கவில்லை. இது போன்ற வீணர்களுக்கு குறை கூற எல்லாம் வல்ல இறைவன் எந்த வாய்ப்பையும் தரவில்லை. நபி அவர்கள்தான் திருக்குரானை எழுதினார் என்று சொல்ல ஒரு சின்ன காரணத்தை கூட அவன் தரவில்லை. மேலும் திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது, சூரா ஆராஃப் அத்தியாயம் 7 வசனம் 157 அது சொல்கிறது, அத்தகைய எழுத படிக்க தெரியாத நபியான தூதரை பின்பற்றுகிறார்கள். அவரை குறித்து தோராவிலும் சுவிசேஷத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு நபி அவர்கள் எழுத படிக்க தெரியாதவராக இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி வேதாகமத்தில் நபி அவர்களை குறித்து அநேக இடங்களில் முன்னறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஏசாயா புத்தகத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதிகாரம் 29 வசனம் 12, அதாவது வாசிக்க தெரியாதவனிடத்தில் புத்தகத்தை கொடுத்து நீ இதை வாசி என்றால் அவன் எனக்கு வாசிக்க தெரியாது என்பான். நபி அவர்களுக்கு முதல் இறை செய்தியான வஹி வந்தபொழுது இதே போலத்தான் நிகழ்ந்தது. வானவர் ஜிப்ரீல் அலி இஸ்லாம் இக்ரா ஓது என்ற பொழுது நபி அவர்கள் மா அன பிகாரி, எனக்கு ஓதத் தெரியாது என்றார். ஆகவே நிச்சயமாக எழுத படிக்க தெரியாத நபி அவர்கள் யாரிடத்திலிருந்தும் திருக்குரானை காப்பி அடித்திருக்க முடியாது. இன்று வரலாறு நமக்கு சொல்கிறது, அதாவது வேதாகமத்தின் முதல் அரபு மொழிபெயர்ப்பு, அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட வேதாகமமானது நபி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருக்கவில்லை. பழைய ஏற்பாட்டின் முதல் மொழிபெயர்ப்பை ஆர் செட்யோன் கியாஸ் என்பவர் எழுதினார். கிபி 900ஆம் ஆண்டில் எழுதினார். அதாவது நபி அவர்கள் மரணித்து 250 ஆண்டுகளுக்கும் மேலானது. அரபு மொழியில் முதல் புதிய ஏற்பாட்டின் பதிப்பு கிபி 1616 இர்பேரியஸ் என்பவரால் மொழிபெயர்க்கப்பட்டு எழுதப்பட்டது. அதாவது நபி அவர்கள் மரணித்து 1000 ஆண்டுகளுக்கு பிறகு. ஆகவே வேதாகமத்திலிருந்து எப்படி காப்பி அடித்திருக்க முடியும்? ஏனென்றால் அநேகர் சொல்கிறார்கள், நபி அவர்கள் நவுத்பில்லா வேதாகமத்திலிருந்து காப்பி அடித்து திருக்குரானை எழுதினார் என்கிறார்கள். திருக்குரானிற்கும் வேதாகமத்திற்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது என்று நாம் ஒற்றுக்கொள்கிறோம்.
திருக்குரானிற்கும் வேதாகமத்திற்கும் ஒற்றுமை இருப்பதால் மட்டும் திருக்குரான் வேதாகமத்திலிருந்து காப்பி அடிக்கப்பட்டதாக ஆகிவிடாது. இவ்விரு நூல்களின் மூலம் ஒன்றாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. எல்லா இறை செய்திகளின் மூலமும் ஒரே உண்மையான எல்லாம் வல்ல இறைவன்தான் என்று நாம் அறிவோம். ஒருவேளை மாணவர் ஏ ஒரு பரீட்சையில் அறிவியல் புத்தகத்திலிருந்து காப்பி அடிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். மாணவர் பியும் அதே புத்தகத்திலிருந்து காப்பி அடிக்கிறார். அதனால் ஏவிடமிருந்து பியோ பி இடமிருந்து ஏஓ காப்பி அடித்ததாக ஆகிவிடாது. இருவருமே உண்மையான மூலம் அறிவியல் புத்தகத்திலிருந்து காப்பி அடித்திருக்கிறார்கள். அதே போல் அனைத்து இறை செய்திகளின் மூலமும் எல்லாம் வல்ல இறைவன் மட்டும்தான். மேலும் யாராவது ஒருவர் மற்றொருவர் இடத்திலிருந்து காப்பி அடித்தால் தான் யாரிடமிருந்து காப்பி அடித்தாரோ அந்த நபரின் பெயரை எழுத மாட்டார். திருக்குரான் இறை தூதர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தருகிறது. வேதாகமத்திலிருந்து காப்பி அடித்திருந்தால் இயேசு கிறிஸ்துவிற்கு மரியாதை தர வேண்டிய அவசியம் இல்லையே. பக்கத்தில் இருப்பவரிடமிருந்து காப்பி அடித்தால் என் பக்கத்தில் இருப்பவர் சிறந்த அறிவாளி, அறிவியல் ஞானமுள்ளவர் என்றெல்லாம் எழுத மாட்டோம். ஆகவே நபி அவர்கள் வேதாகமத்திலிருந்து காப்பி அடித்திருந்தால் எதற்காக அவர் மோசே, இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர்களுக்கெல்லாம் மரியாதை தர வேண்டும்? ஒரே மாதிரியான குறிப்புகள் இருப்பதனால் வேதாகமத்திலிருந்து திருக்குரான் காப்பி அடிக்கப்பட்டது என்று நாம் சொன்னால், பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் நிறைய ஒற்றுமைகள் இருப்பதனால் இயேசு கிறிஸ்து நவுத் பில்லா பழைய ஏற்பாட்டிலிருந்து காப்பி அடித்தார் என்று சொல்ல முடியுமா? இரண்டிற்கும் ஒரே மூலம் இருப்பதுதான் காரணம் என்றும் அது எல்லாம் வல்ல இறைவன்தான் என்றும் நாம் அனைவரும் அறிவோம். நம் எல்லோருக்கும் தெரியும், திருக்குரானில் 4 வேதங்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. தோரா, ஜபூர், இஞ்சில் மற்றும் குரான். தோரா என்ற வகி இறை செய்தி மோசே அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. ஜபூர் என்ற இறை செய்தி தாவீது அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. இஞ்சில் என்ற இறை செய்தி இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் வழங்கப்பட்டது. கடைசி இறை செய்தியான திருக்குரான் கடைசி இறை தூதரான நபி அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது. திருக்குரானுக்கு முன்பாக வந்த அனைத்து இறை செய்திகளும் அனைத்து வசனங்களும் தூய்மையான வடிவத்தில் இல்லாமல் குழப்பப்பட்டு, கலங்கப்பட்டு, மாற்றப்பட்டு இருக்கும் போதிலும் இந்த வசனங்களின் அநேக பகுதிகளில் இன்றும் நாம் ஒற்றுமையை காண முடியும். நீங்கள் எது சரி என்று தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் ஃபுர்கான் திருக்குரானிலிருந்து சரிபார்க்க வேண்டும். திருக்குரானில் சொல்லப்பட்டிருந்தால் அந்த வசனத்தின் அந்த பகுதியானது இறைவனுடைய வார்த்தை என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அநேக மனிதர்களுக்கு திருக்குரான் வேதாகமம் பற்றிய ஞானம் இருக்காது. ஆகவே எது சரி என்று அவர்கள் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? எது காப்பி அடிக்கப்பட்டது என்று எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? இதை சோதிக்க அறிவியல் தான் சிறந்த வழி. இவ்விரண்டையும் அறிவியலை வைத்து நாம் சோதித்து பார்க்கும் பொழுது வெண்ணெய் எது சுண்ணாம்பு எது என்ற வித்தியாசம் தெரியும். மேலோட்டமாக படித்தால் வேதாகமமும் திருக்குரானும் ஒன்று போலத்தான் தோன்றும். ஆனால் நாம் அதை ஆராய்ந்து அலசி பார்த்தால் வெண்ணெய்க்கும் சுண்ணாம்பிற்கும் இடையே உள்ள வித்தியாசம் தெரியும். நாம் வேதாகமத்தை படித்தால் அதன் முதல் புத்தகமான ஆதியாகமம் அதிகாரம் 1 எல்லாம் வல்ல இறைவன் வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 6 நாட்கள் 24 மணி நேரங்களை கொண்டது வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குரானிலும் இந்த பிரபஞ்சத்தின் படைப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் எல்லாம் வல்ல இறைவன் வானங்களையும் பூமியையும் 6 ஐயாம்களில் படைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயாம் யோம் என்ற சொல்லின் பன்மையாகும். யாம் 24 மணி நேரங்களை உள்ளடக்கிய ஒரு நாளை குறிப்பிடும். இந்த சொல்லின் இன்னொரு அர்த்தம் என்னவென்றால் ஒரு நீண்ட காலம், ஒரு யுகத்தை குறிக்கும். இன்று விஞ்ஞானிகள் நமது பிரபஞ்சத்தை படைக்க பல ஆயிரம் கோடி ஆண்டுகள் பிடித்தன என்று சொல்கிறார்கள். ஆகவே 24 மணி நேரங்களை கொண்ட 6 நாட்கள்